மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணிட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12/1/2026 ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வேறு வரப்போகுதுங்க. எல்லாருக்குமே ஒரு இனிய சிறப்பான பொங்கல் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொங்கல் வரப்போகுது. இந்த திருநாள் 2026 பொங்கல் எல்லாருமே மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம், சரிங்களா? எல்லாருக்கும் அனைவருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய என் உயிர் சொந்தங்களுக்கும் விவசாய சொந்தங்களுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிய சிறப்பான பொங்கல் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களுங்க. சிறப்பாக கொண்டாடுவோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கலாம் மழை பொழிவு எப்படி இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை நம்ம மழை சொல்லியிருந்தோம், ஏற்கனவே ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோம். நான் அறிவித்ததுபடி இப்போ மழை பல்வேறு இடங்களில் தொடங்கியிருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்ய போது, உங்களுக்கு மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு இரவு வரைக்கும் தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மழை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வறண்ட வானிலையும் மழை இல்லாத ஒரு வானிலை மட்டுமே இருக்க போது பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்போ மழை வரும், கோடை காலத்தில் மழை வருமா இல்லை பிப்ரவரியில் மழை பெய்யுமா அப்படின்னு இந்த அறிக்கையில் விரிவாக பார்க்கலாம். எல்லாருமே ஒன்றே ஒன்று தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இறுதி வரைக்கும் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. வாங்க இப்போ விரிவாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்டாவில் கடலோர பகுதியில் தற்பொழுது மழை தீவிரமாக தொடங்கியிருக்கிறது. தற்பொழுது எங்கெங்கெல்லாம் மழை பெய்து வருகிறது, எந்தெந்த இடங்களில் தற்பொழுது மழை தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், தரங்கம்பாடி, வேதாரண்யம் பகுதியில் தற்பொழுது வலுவான சூறாவளி காற்றுடன் கூடிய இடிமழை தற்பொழுது பதிவாகி வருகிறது. தரங்கம்பாடி புதுச்சேரிக்கு தெற்கே தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம சொன்னதே புதுச்சேரிக்கு தெற்கே தான். அப்போ புதுச்சேரிக்கு வடக்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, புதுச்சேரிக்கு வடக்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை. என்ன சிக்கலை, என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று நேரடியாக சென்னை கும்மிடிப்பூண்டி வழியாக அது அப்படியே தரைப்பகுதி வழியாக இப்போ பயணிக்குது. அப்போது குளிர்காற்று திசையை மாறணும். குளிர்காற்று வந்து நெல்லூருக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சென்னைக்கு மழை இருக்கும். இப்போ குளிர்காற்று வந்து நேரடியாக இமயமலையிலிருந்து நேரடியாக எழும்பி வரக்கூடிய காற்று நேரடியாக நம்ம தமிழகத்தில் நுழையுது. இதனால் நம்ம தமிழகத்திற்கு சென்னை, கும்மிடிப்பூண்டி இங்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா மழை மேகம் உருவாகணும், பக்கத்தில் மழை மேகம் உருவாகினா தான் அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை வழியாக காஞ்சிபுரம் வழியாக அது அப்படியே மேற்கு நோக்கி மேற்கு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை மேகம் இப்போ தீவிரமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா புதுச்சேரிக்கு தெற்கே தான் கிழக்கு திசை காற்று தற்பொழுது நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த கிழக்கு திசை காற்று தான் இப்போ வந்து மயிலாடுதுறை, அதே போல் காவேரிப்பட்டினம், சீர்காழியில் மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தரங்கம்பாடி, காரைக்கால், நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணியில் வலுவான மழையாக பதிவாக போகுது. அதே போல் இந்த முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, ஒரத்தநாடு, பூதலூர், திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டுமொத்தம் பூதலூர், திருக்காட்டுப்பள்ளி, அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணச்சநல்லூர், லால்குடி, இலுப்பூர், புள்ளம்பாடி, கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர். இப்போ அரியலூர் வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு மதியம் நாளை இரவுக்குள்ளே தீவிரமான மழை பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகும். டெல்டா மாவட்டம் முழுவதுமே கனமழை வெளுத்து வாங்கும். பல்வேறு இடங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை கூட பதிவாகலாம். டெல்டா மாவட்ட மக்களே நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தற்பொழுது மழை வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் திருக்கோவிலூர், திருவண்ணாமலைக்கு தெற்கே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், தாம்பரம், சென்னை, பொன்னேரி, பழவேற்காடு, சென்னை மாநகர பகுதி, திண்டிவனம், விழுப்புரம் இங்கே பார்த்தீங்கன்னா குளிர்காற்று வருது. இதனால் நம்ம மழைக்கான வாய்ப்பு மட்டுமே நம்ம கொடுத்துட்றோம். மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படிங்கிறது புதுச்சேரிக்கு தெற்கே கண்டிப்பாக மழை பெய்யும். புதுச்சேரிக்கு வடக்கே லேசான மழையும் சில நேரங்களில் கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச ஒரு வாய்ப்பாக இருக்குது. பார்க்கலாம். ஸோ அடுத்து அதே போல் நாமக்கல், ராசிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வலுவான சூறாவளி காற்று, வலுவான குளிர்காற்று இப்போ நுழைந்துக்கிட்டு இருக்குது. இதனால் லேசான மழை சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஈரோடு, சத்தியமங்கலம், கோயமுத்தூர், தாராபுரம், கரூர், திருச்சி, திருச்சிராப்பள்ளி கிழக்கே மழை உறுதி. திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே சில இடங்களில் மட்டும் கண்டிப்பாக கனமழை இருக்கும். தாராபுரம், திண்டுக்கல், தேனி, மதுரை, கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் காரைக்குடி, சிவகாசி, தென்காசி, ராஜபாளையம் தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகளும் ஒரு சில இடங்கள் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை கூட பதிவாகலாம். தென் மாவட்ட மக்களுக்கு கவனமாக இருக்கணும். நாளை இரவு வரைக்கும், நாளை இரவு 7 மணிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் நம்ம டெல்டா மாவட்டம் முழுவதும் நாளை இரவு 7 மணி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். சரிங்களா, கவனமாக இருங்க. தாராபுரம், கரூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை மழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. திருவண்ணாமலை மாவட்டம், சென்னை, பழவேற்காடு, நெல்லூர் வரைக்கும், நெல்லூருக்கு தெற்கே தெற்கு ஆந்திரா வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் அதிகமான குளிர்காற்று இப்போ வந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக குளிர்காற்றோடைய வேகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் லேசான மழையும் அதிகபட்சமாக கனமழை சில இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. இப்போ புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை தீவிரமாக பதிவாக போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் ரொம்ப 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 கவனமாக இருங்க. மழை மேகம் தற்பொழுது தீவிரமடைந்து தூத்துக்குடி நோக்கியும் ராமநாதபுரம் மாவட்டம் நோக்கியும் தற்பொழுது வந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் மாவட்டங்கள் முழுவதுமே சிறப்பான மழை காத்திருக்கு இன்றைக்கு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காலையில் இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு நம்ம மழை சொல்லியிருந்தோம். இப்போ 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா வலுவான குளிர்காற்று தற்பொழுது தடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது இந்த குளிர்காற்று தான் மிகப்பெரிய பிரச்சனையே. இந்த குளிர்காற்று எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். டெல்லியிலேருந்து வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வட இந்தியா அந்த இமயமலையே இந்த எவரெஸ்ட் சிகரம் இருக்குது பார்த்தீங்களா, வட இந்தியா, இந்த வட இந்தியா நேபாள பகுதி, நேபாளம், அப்போ அந்த நேபாள பக்கத்தில் அந்த இமயமலை பகுதி இருக்கும். அந்த இமயமலையிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று தான் நேரடியாக நம்ம தமிழகம் வருகிறதுங்க. அந்த தமிழகம் வந்தால் நேரடியாக நம்ம தமிழகம் ஆந்திரா பக்கம் போலங்க, நேரடியாக தமிழகத்தில் நுழையுது. இப்போ நேரடியாக தமிழகத்தை நுழைஞ்சு தான் இது வரைக்கும் மழையை தீவிரப்படுத்த முடியாமல் மழை மேகம் தீவிரமானாலும் அந்த மழை மேகத்தை டக்குன்னு புஷ்ஷுன்னு ஆக்கிடுது. மழை மேகம் தீவிரமாகுது, பிக்கப் ஆகுது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து செயலிழக்க செய்யுது. இதுதான் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்றும் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் மழை தராத ஒரு காற்றாக தற்பொழுது நுழைந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் நாளை இரவு வரைக்கும் நம்ம மழைக்கான வாய்ப்பு தமிழகம் முழுவதும் இருக்குது, பார்க்கலாம். கண்டிப்பாக டெல்டாருக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மிக சிறப்பான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அடுத்தடுத்து நம்ம அறிக்கையை வந்துகிட்டு இருக்கு, மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். 2025 வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை. ஏன் நடக்கலைன்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று வந்து இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறது தொடங்கியதுனால நம்ம தமிழகத்தில் போதிய அளவுக்கு மழை இல்லை. இருந்த போதிலும் கவனிக்க, இருந்த போதிலும் யாரும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சிகள் காரணமாக கோடைக்கால மழை மிக சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் கோடைக்கால வெப்பமும் கோடைக்கால மழையும் மிக சிறப்பாக இருக்குது. சரிங்களா? வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் வரைக்கும் நம்ம தொடரணும்னு சொல்லியிருக்கோம், அறிக்கை கொடுத்துருக்கோம். பிப்ரவரி மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. பிப்ரவரி கூட ஒரு ஜனவரி இறுதியில் கூட காற்று சுழற்சி உருவாகும். அந்த காற்று சுழற்சி முன்னேற்றம் அடையணும். முன்னேற்றம் அடைந்து வந்தால் தான் நம்ம தமிழகத்திற்கு மழையே. சரிங்களா? பார்க்கலாம். ஆனால் அடுத்தடுத்து ஒரு 2 வாரங்களுக்கு வடகிழக்கு பருவமழை இருக்காது. வடகிழக்கு பருவ சுத்தமாக ட்ரை ஆயிரும். நம்ம தமிழகத்திற்கு அதிகமான குளிர்காலம் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொங்கல் அன்று கண்டிப்பாக அதிகமான குளிர்காலம் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றிங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.